கரெக்டா இருக்கும். நீங்க கேட்கலாம், ஸஹாபாக்களை சிறந்தவர்கள் நம்புறதுல எனக்கு என்ன அக்கீதா வயசுல எனக்கு என்ன சேஞ்சஸ் வரும், எனக்கு அதுல என்ன அக்கீதா டேமேஜ் ஆகும், அக்கீதால என்ன எனக்கு வந்து குழப்பம் ஏற்பட்டிருப்பதுன்னு. அல்லாஹ் அக்பர். இந்த அக்கீதா சரியில்லை என்றால் ஒரு குழப்பம் அல்ல, பல குழப்பங்கள் வந்துவிடும். வழிகேட்டினுடைய வாசல்களை நீ திறந்து விட்டவனாக ஆகிவிடுவாய். அப்ப சஹாபாக்கள் என்று வந்துவிட்டாலே அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையில இறந்தவராக இருப்பாரே ஆனால் முடிஞ்சு, அவ்வளவுதான். அவரை விட அமல்ல நீ நிறைய செஞ்சிருக்கிற, உனக்கு கிடைக்க வேண்டிய நன்மை அல்லாஹ் கொடுப்பான். ஆனா அவருக்கு மேல அல்லாஹ் செஞ்ச அந்த ஃபதுல் இருக்கு பாருங்க, அவருக்கு மேல அல்லாஹ் செய்த விசேஷமான அந்த சிறப்பு அருள், அதில் யாரும் போட்டி போட முடியாது. முடிச்சு. புரியுதுங்களா? அந்த ஒரு சஹாபாக்கள் மீது நமக்கு அந்த சிறப்பான எண்ணம், அந்த கண்ணியமான எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். சஹாபாக்கள் நம்மில் அவர்கள் மிக சிறந்தவர்கள் என்று, நம்மில் அவர்கள் மிக உயர்ந்தவர்கள், மேன்மக்கள் என்ற அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். சரி, இப்ப இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சொன்னேன், ஒரு விஷயத்தை சொன்னேன். இப்படி நம்புறதுல நம்பாம போறதுல அக்கீதால என்ன மாற்றங்கள் வரும், அக்கீதால என்ன குழப்பம் வரும், புரியுதா இல்லையா? எப்போது சஹாபாக்களை நீங்கள் இந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்கவில்லையோ, அடுத்ததாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சரிவு இந்த மார்க்கப்பற்றுல என்ன ஆகும் என்று சொன்னால், உங்களுடைய உள்ளத்துல ஒரு விதமான கடினத்தை அல்லாஹ் போட்டு விடுவான், ஒரு விதமான நயவஞ்சகத்தை அல்லாஹ் போட்டு விடுவான். மார்க்கத்தை சந்தேக பார்வையோடு பார்க்கக்கூடிய ஒரு நயவஞ்சகம் உருவாகிவிடும். மார்க்கத்தை சந்தேக பார்வையோடு பார்க்கக்கூடிய நயவஞ்சகம் உருவாகிவிடும். சரி, அடுத்து என்ன வரும்? மார்க்கத்தை தன்னிச்சையாக புரிந்து கொள்ளக்கூடிய, எனக்கு தெரியும், என்னால் புரிய முடியும், நான் சிறப்பாக விளங்கிக் கொள்வேன் என்று தன்னுடைய அறிவின் மீது நம்பிக்கை அதிகமாகிவிடும். சஹாபாக்களிடமிருந்து எடுக்கப்பட்ட, அறியப்பட்ட, கற்பிக்கப்பட்ட அந்த விளக்கங்கள், அந்த மார்க்க விஷயங்களின் மீது இருக்கிற நம்பிக்கையை விட. எப்ப நீங்க அவங்கள மட்டமா நினைச்சிட்டீங்களோ, எப்படி இப்ப அவங்க கருத்து எடுப்பீங்க?
நீங்க ஒருவரை உயர்வா மதிக்கிற வரைக்கும் தான் அவரை உங்களோட உங்களுடைய முன்னோடின்னு சொல்லுவீங்க, அவரை உங்களுடைய வழிகாட்டின்னு சொல்லுவீங்க. அவரை விட நான் பெஸ்ட்டுன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? அவர் உங்களை ஃபாலோ பண்ணுவீங்க. எப்படி? அவரை விட நான் ஒரு விஷயத்துல பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டா கூட நீங்க அவரை திருப்பி பார்ப்பீங்களா? எப்படி பார்ப்பீங்க? பார்க்க மாட்டீங்க. முடியுமா? முடியாது. டோட்டலாக அவர்களை புறக்கணித்து புறக்கணித்து கடைசியில் ஒட்டுமொத்தமாக மார்க்கத்தை தனக்கென்று ஆக்கி கொண்டு தன்னிச்சையோடு செயல் மார்க்கத்தில் செயல்படக்கூடிய, மார்க்கத்தில் கருத்து கூறக்கூடிய நிலைப்பாட்டுக்கு வந்து விடுவார்கள் இப்படிப்பட்டவர்கள். இது இந்த காலத்திலையும் யதார்த்தமாக உங்களுடைய கண்ணுக்கு நேரம் நடக்கிறது நீங்க பார்க்குறீங்க. முந்தைய காலத்திலும் இது போன்று நடந்திருக்கிறது. யாரெல்லாம் சஹாபாக்கள் விஷயத்துல நாவை நீட்டினாங்களோ, அவர்கள் விஷயத்துல குறை பேச ஆரம்பிச்சாங்களோ, கடைசியில் அவங்க போய் நின்னது என்ன? எங்களுக்கு மார்க்கம் தெரியும், நாங்கள் கூட்டுவோம், குறைப்போம், விளக்க சொல்லுவோம், நாங்கள் விரும்பினதை எடுப்போம், நாங்கள் விரும்பினதை விடுவோம்னு சொல்லி மார்க்கத்தில் குழம்பி வழிகட்டு போய் வழிகெடுத்தார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால சஹாபாக்களை உயர்வாக மதிப்பது என்பது அகீதாவோடு சம்பந்தப்படக்கூடிய விஷயம். ஏனென்றால் அவர்கள் உயர்வானவர்கள் என்று நீங்கள் நம்பி இருக்கிற வரைக்கும் தான் அவர்கள் என்ன சொன்னார்கள், குர்ஆனுக்கு விளக்கம் அவங்க என்ன சொன்னாங்க, ஹதீஸுக்கு அவங்க என்ன விளக்கம் சொன்னாங்க, அவங்க காலத்தில் மீலாது இருந்துச்சா, அவங்க காலத்தில் மௌலூது இருந்துச்சா, அவங்க காலத்தில் தரிக்கா இருந்துச்சா, அவங்க காலத்தில் மதுஹப் இருந்துச்சா, அவங்க ஹதீஸுக்கு இப்படி விளக்கம் சொன்னாங்களா என்று ஒவ்வொன்றுக்கும் யார்கிட்ட போயிட்டே இருப்பீங்க? சஹாபாக்கள்கிட்ட போயிட்டே இருப்பீங்க. அப்போ உங்க மார்க்கம் கிளீனா அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இருந்த மாதிரி தெளிவாக இருக்கும். எப்ப நீங்க அவர்களை மேன்மக்கள் என்று விலங்கலையோ நம்பலையோ, அப்ப நீங்க அவங்கள பத்தி படிக்கவே மாட்டீங்க, பார்க்கவே மாட்டீங்க, நீங்க தனித்து ஆயிடுவீங்க. அப்ப மனம் போன போக்குல குர்ஆன் ஆயத்துக்கு ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசியில் அந்த வழிகேடு என்பது நிற்கக்கூடிய முடியக்கூடிய வழிகேடெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன? சஹாபாக்களில் சிறந்தவர்கள் முதலில் அபூபக்கர், பிறகு உமர், பிறகு உஸ்மான், பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆவார்கள். இது அடுத்தது. சஹாபாக்களில் சிறந்தவர்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும். இதுக்குண்டான ஆதாரங்கள்லாம் முன்னாடி பார்த்துட்டோம். அடுத்து பிறகு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறப்பட்ட மீதமுள்ள நபித்தோழர்கள் ஆறு பேர் படிச்சோமா அவங்க. அடுத்தது பொதுவாக எல்லா சஹாபாக்களை பற்றியும் நல்லதை மட்டுமே பேச வேண்டும். இது வந்து நான்காவது பாயிண்ட். இதுக்கு முன்னாடி அதாவது நூத்தி ஏழாவது பக்கத்துல நம்ம விளக்கம் கொடுத்துருக்குறோம். அதாவது சஹாபாக்கள்ல எப்படி அந்த தரஜா, இந்த விஷயங்களை விளங்குனதுக்கு பிறகு அதுக்கு பிறகு பத்ர் சஹாபாக்கள், உஹத் சஹாபாக்கள், அப்புறம் முஹாஜிர் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள், பைஅத்து ரிதுவானிலே கலந்து கொண்ட சஹாபாக்கள், அப்புறம் மக்காவில் அக்கபாவிலே கலந்து கொண்ட அன்சாரி சஹாபாக்கள், இரண்டாவது அக்கபாவிலே முதலாவது அக்கபாவிலே கலந்து கொண்ட அன்சாரி சஹாபாக்கள் என்று இப்படியாக தனித்தனி சிறப்போட சஹாபாக்கள் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த சஹாபா அதையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அதை தெரியும் போது நமக்கு என்ன ஃபாய்தா கிடைக்கும்? ஒவ்வொரு சஹாபியை பற்றியும் அவர் இந்த தீனுக்கு செய்த விசேஷமான தியாகத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் போது அவங்க மேல விசேஷமா நமக்கு முஹப்பத் அதிகமாகும். அது நமக்கு ரொம்ப அவசியம். இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ஹதீஸ் உங்களுக்கு சொல்ற புரியும். அல்லாஹும்ம ஸல்லி அலா நபீனா முஹம்மது. ஒரு சஹாபியை நேசிக்கிறது அல்லாஹ் அக்பர் உம்மத்துகளுக்கு மட்டுமல்ல, அந்த சஹாபாக்களுடைய நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அல்லாஹ் அவசியமாக்கி வச்சிருந்தான். யாரை நேசிக்கிறத? சஹாபாக்களை நேசிக்கிறத அல்லாஹ் யார் மேல கடமையாக்கியிருந்தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல. நீ பாருங்க, அல்லாஹ் சொல்றான், இதா ஜாஅக்கல் முஃமினூன ஃபகுல் சலாமுன் அலைக்கும் கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா. நபியே, உங்கள் சபைக்கு மூமின்கள் வந்தால் நீங்கள் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள். உங்கள் சபைக்கு மூமின்கள் வந்தால் என்ன செய்யணும்? சபைக்கு வர்றவங்க சலாம் சொல்லுமா? சபையில் உட்கார்ந்துருக்கவங்க சலாம் சொல்லுமா? சபைக்கு வர்றவங்க சலாம் சொல்லணும். இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? அவங்க சொல்லுவாங்க, அது தனி. ஆனா நீங்க முந்தி சலாம் சொல்ல முயற்சி பண்ணுங்க, அவங்களை கண்ணியப்படுத்தும் விதமாக. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்களுக்கு அவர்களை அழைத்து சொல்லுங்கள், கதப ரப்புக்கும் அலா நஃப்ஸிஹிர் ரஹ்மா, உங்கள் மீது கருணையையும் அன்பையும் அல்லாஹ் தன் மீது விதித்துக் கொண்டான் என்று நபியே அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர். சஹாபாக்கள் சபைக்கு வந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லணும், அல்லாஹ் உங்க மேல கருணையோடு அன்போடு இருக்கிறான் என்பதை நபியை நீங்க அவங்களுக்கு சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்ல சொல்றான். இன்னும் வஹ்ஃபிது ஜனாஹக லிமன் இத்தபஅக மினல் முஃமினீன், நபியே உங்களை பின்பற்றி இருக்கக்கூடிய மூமின்களுக்கு முன்னால் பெருமையோடு இல்லாமல் பணிவாக புஜத்தை தாழ்த்தி இருங்கள் அல்லாஹ் சொல்றான். எப்பேற்பட்ட கண்ணியத்தை அல்லாஹ் அந்த சஹாபாக்களுக்கு கொடுக்க விரும்புறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியம் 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 உயர்வு மதிப்புன்னு சொன்னா அதுல எந்த ஒரு சஹாபியும் சமமாக முடியாது, அது வேற. ஆனா அல்லாஹு தஆலா ஒரு நபிக்கும் ஒரு சஹாபாக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறான்? நீங்க நபி தான், நீங்க ரசூல் தான், என்னிடத்துல உங்களுக்கு சமமான நிகரானவர் யாருமே கிடையாது மனிதர்கள்ல. ஆனால் இந்த சமூகம் என்னால் கண்ணியப்படுத்தப்பட்ட, என்னால் கௌரவிக்கப்பட்ட சமுதாயம், அவங்களோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இப்படித்தான் இருக்கணும்.
இன்னும் எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வல் முஃமினீன வல் முஃமினாத். நபியே, உங்களுக்காக சஹாபிய ஆண்கள் பெண்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேடுங்கள்ங்கிறான். யாருக்காக? நபி யாருக்காக பாவ மன்னிப்பு தேடணுமா? சஹாபாக்களுக்காக நீங்கள் இஸ்திக்ஃபார் கேளுங்கள் அல்லாஹ் சொல்றான். ஸோ இப்படியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் மேல பிரியம் பாசம் வச்சிருந்தாங்க? அந்த சஹாபாக்கள் மேல விசேஷமாக அவர்கள் அன்பு வைத்திருந்தார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா நபீனா முஹம்மத். அப்ப அந்த ஒட்டுமொத்த அந்த சஹாபாக்கள் விஷயத்துல புரியுதுங்களா? எதுக்கு சொல்ல வந்தது? கடைசியா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு சொல்ல வந்தேன். அதாவது இந்த ஒவ்வொரு சஹாபியை பற்றி ஒரு ஒரு தனி சிறப்பை நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணுங்கிற விஷயத்தை சொல்ல வரும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட எப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத சொல்ல வரும் பொழுது, சஹாபாக்கள் மீது அன்பு வைப்பது இருக்கிறது விசேஷமா ஒருத்தரை பற்றி தெரிந்து கொண்டு, இது நமக்கு ஈமானோட சம்பந்தப்பட்டது. அதை சொல்லும்போது தான் இந்த விஷ ஒரு இந்த சின்ன விளக்கம் வந்துச்சு. இப்ப பாருங்க, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க யாரு? மதீனாவிலே இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட ஒரு அன்சாரி சஹாபி, ஒரு வாலிபர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்துட்டு முஆத மஸ்ஜிதில் பார்க்குறாங்க. முஆதுடைய கையை பிடித்து கொள்கிறார்கள். கையை பிடித்து கொண்டு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக முஆதே, உன்னை நான் நேசிக்கிறேன், உன் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன்ங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? முஆதே இன்னி லஉஹிப்புக, உன் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன் முஹா முஆதேங்கிறாங்க. நீ எனக்கு ரொம்ப விருப்பமானவருங்கிறாங்க, நான் உன்னை விரும்புகிறேன்ங்கிறாங்க. புரியுதா? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நா நாவிலிருந்து வரக்கூடிய இந்த விஷயத்தை இது சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ள முடியுமா? கண்டிப்பாக இந்த உம்மத்துக்கு தேவையான ஒன்றைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுப்பாங்களே தவிர, இந்த உம்மத்துக்கு பயனுள்ள ஒன்றைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதிப்பார்களே தவிர பயனற்றதை அல்ல, நன்மையற்றதை அல்ல. அப்போ ஒரு சஹாபியை பார்த்து உன்னை நேசிக்கிறேன் என்று நபி சொன்னார்கள் என்றால் அதில் ஒரு ஈமான் இருக்கு, அதில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒன்று இருக்கு, நம்முடைய மறுமையுடைய வெற்றி ஒன்று இருக்கு. அதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்ப கவனிங்க, அப்போ பொதுவாக எல்லா சஹாபாக்களை பற்றியும் நல்லதை மட்டுமே பேச வேண்டும். இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம். வரலாறு ஹதீசுடைய நூல்கள் என்று வரும் பொழுது அதில் நடந்த நிகழ்வுகள் பதியப்பட்டிருக்கும். அது வேற. நடந்த நிகழ்வுகள் இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சு. உதாரணமா உஹது போரில் சஹாபாக்கள் ஒரு கூட்டம் பிரிஞ்சு போனாங்கன்னு இருக்கும். ஒரு கூட்டம் அந்த ஜபல் ருமா அம்பெரியக்கூடியவர்களுக்காக வேண்டி ஒதுக்கப்பட்ட மலையிலிருந்து கீழே இறங்கி வந்துட்டாங்கன்னு இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவங்கள பார்த்து நீங்கள் உலகத்தையா நாடுகிறீர்கள், உங்களிலே உலகத்தை நாடக்கூடியவரும் இருக்கிறார், மறுமையை நாடக்கூடியவரும் இருக்கிறார். குர்ஆன்ல இருக்கு. பத்ரு போர் கடமையாக்கப்பட்டப்ப நீங்க மரணத்தை பார்த்து இழுத்து இழுத்து செல்லப்படுவதை போன்று ஏன் பயப்படுகிறீர்கள் அல்லாஹ் கேட்கிறான். போர் கடமையாக்கப்பட்ட போது இன்னும் லவ்லா அஹர்த்தனா இலா அஜலின் கரீப், அல்லாஹ் கேட்கிறான், அரதைத்தும் பில் ஹயாத்தி துன்யா, உங்களுக்கு உலகம் பிடித்து போய் விட்டதா? ஃபமா மதாஉல் ஹயாத்தி துன்யா ஃபில் ஆகிரத்தி இல்லா கலீல், உலகத்தை கவனித்து, அதாவது மறுமையை கவனித்து உலகத்துடைய இன்பம் அற்பமானதாகவே தவிர இல்லை. புரியுதுங்களா? நீங்கள் துன்யாவின் பக்கம் சாய்ந்து விட்டீர்களா அல்லாஹ் கேட்கிறான். புரியுதா? இது அல்லாஹ் அந்த சஹாபாக்களுக்கு நடந்ததை எடுத்து கூறுகிறான். நமக்கு வரலாறில் எடுத்து கூறப்படுகிறது, ஹதீஸில் எடுத்து கூறப்படுகிறது. எதற்காக வேண்டி? படிப்பினைக்காக வேண்டி, பாடம் பெறுவதற்காக வேண்டி, நாம் விமர்சனம் செய்வதற்காக அல்ல, நாம் நமது நாவை நீட்டுவதற்காக அல்ல, நாம் அவர்களை ஏசுவதற்காக அல்ல. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அல்லாஹு தாலா அவர்களுடைய ரப்பு. அவன் யாரு? அல்லாஹ் அவங்களுடைய சஹாபாக்களுடைய ரப்பு. அந்த ரப்பு அவர்களை தேர்ந்தெடுத்தான். அவர்கள் செய்த தவறை அவன் சுட்டி காண்பித்து அவன் திருத்தி கொடுக்கிறான். பிறகு அவன் அவர்களை மன்னித்து விட்டான். பிறகு அவன் அவர்களை மன்னித்து விட்டான். இன்னல்லதீன தவல்லோ மின்கும், உங்களிலே யார் உஹது போர்ல திரும்பி போனாங்களோ, யௌமல் தகல் ஜம்ஆன் இன்னமஸ்தஸல்லஹுமுஷ் ஷைத்தானு பிபஅதி மா கஸபு, அவர்கள் செய்த சில பாவத்தினால் ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்தான். வலகத் அஃபல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். பாவம்னு அல்லாஹ் சொல்றான், ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்தான்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான். முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு என்ன அங்க மீதம் இருக்குது? படிப்பினை மட்டும் மீதம் இருக்கு. அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. அந்த தப்பை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடாது. புரிந்ததா? அதற்கு தான் நமக்கு அது சொல்லப்படுகிறது தவிர அதை வைத்துக்கொண்டு அல்லது வேறு வரலாறை வைத்துக்கொண்டு நீங்கள் அவர்களை விமர்சிப்பதற்கு, நீங்கள் அவர்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வைப்பதற்கு அல்ல. ஒரு ஒரு சஹாபிக்கும் என்ன தரஜா என்பது இந்த மார்க்கத்தில் முடிவு செய்யப்பட்டு விட்டது. இப்ப நீங்க உட்கார்ந்து ஏன் பார்வையில அபூபக்கரை விட உமர் பெஸ்ட், ஏன் பார்வையில நான் பார்த்த வரைக்கும் அலியுடைய அறிவு இருக்குது, அது உமருடைய அறிவை விட ரொம்ப ஸ்மார்ட். இந்த வேலை உங்களுக்கு அல்ல. சில வழிகேடர்கள் இருக்கிறார்கள். இப்போ உட்கார்ந்து கொண்டு இவர்களின் ரெண்டு சம்பவங்களை படிச்சுட்டு இவர்கள் சஹாபாக்களை அதை நிறுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இவர்கள் சஹாபாக்களை கூறு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இவர்கள் சஹாபாக்களை பிரிக்கிறாங்க, இவர்கள் கிரேடு ஒதுக்குறாங்க. ஜாஹில். புரியுதுங்களா உங்களுக்கு? ஹைர். அப்ப சஹாபாக்கள் என்று வந்து விட்டாலே நாம் அவர்களை பற்றி எப்படித்தான் பேசணும்? நல்லதையும் உயர்வாகவும் தான் நம்ம பேசணும். அப்ப அதுக்கு தான் ஒரு பதில் சொன்னோம் உங்களுக்கு ஒரு கேள்விக்கு. அப்ப அவர்களை பற்றி இப்படிலாம் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு, இப்படிலாம் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, இப்படிலாம் வரலாறுல இருக்குது, பதியப்பட்டிருக்குது. அதை அறிந்து கொண்டு அதில் என்ன தவறுகள் திருத்தி கொடுக்கப்பட்டதோ அந்த திருத்த திருத்தத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புரிஞ்சுங்களா? அந்த வழிகாட்டுதலை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அங்கே படித்துவிட்டு சஹாபாக்களை விமர்சனம் செய்வதற்காக சொல்லப்பட்டதல்ல. அல்லாஹ் அதை எடுத்து சொல்றானே, எதுக்காக வேண்டி சொல்றான்? நமக்கு படிப்பினைக்காக வேண்டி, பாடத்துக்காக வேண்டி. புரியுதுங்களா? அடுத்து எந்த சஹாபியை பற்றியும் தரக்குறைவாக பேசக்கூடாது. அவர்களின் நன்மதிப்பை குறைக்கும்படியான எந்த பேச்சுகளையும் பேசக்கூடாது.